மகிழ்ச்சி. சொந்த ஊரில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் பெரிய மகிழ்ச்சி. நிறைய தெரிஞ்ச ஃபேஸஸ்லாம் பார்க்கலாம். அந்த விதத்தில் நான் கலந்துக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நூலாசிரியர் வந்து என்னுடைய பள்ளி நண்பன் எழில் விழியன். அதாவது அவங்கெல்லாம் வந்து அந்த ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட் பெஞ்சில் உக்காந்துருக்கவங்க. இன்னொரு நண்பர் இருக்கார், செல்வகீதனும் இங்கே தான் இருக்கார். இவங்கெல்லாம் நல்லா படிக்கிற பேட்சஸ், அதாவது அவங்கெல்லாம் ஃப்ரண்ட்டில் இருப்பாங்க. நான்லாம் அந்த லாஸ்ட் பேட்சில் தான் இருந்திருக்கேன். கொஞ்சம் வால்யூம் ஏற்றுங்களேன், இது கேட்க மாட்டேங்குது இல்லையா யாரும்? ஓகே, ஆ சரி சரி சரி. கொஞ்சம் அந்த சவுண்டை ஏற்று சொன்னேன்னா அந்த கேட்க மாட்டேன்ட்டு அதுக்கு சொன்னேன். ஓகே, மைக் சவுண்டு கொஞ்சம் ஏற்றுங்க. ஓகே, ஹலோ, செக் செக். சரி, அதாவது இந்த ஸ்கூலை பற்றி கண்டிப்பாக சொல்லணும் நம்ம. ஓகே, கொஞ்சம் ரைட், மானிட்டர். அதாவது இந்த ஸ்கூல் ஞாபகம் தான் வருது நிறைய. அந்த எழிலோடு பேசும்போது என்னுடைய லாஸ்ட் பெஞ்சில் 3 பேர் உட்காந்துருப்போம். அந்த திடீர்னு இன்னைக்கு பேசும்போது அது ரொம்ப நினைவுகள் வந்தது. சிவகுமார், அப்புறம் ஜெய், அப்புறம் நான், இந்த 3 பேர் தான் கடைசி பெஞ்சில் உட்காந்துருப்போம். அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரில, தொடர்பில் இல்லை, பட் எல்லாம் சிறப்பாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த புக்கு அவர் எழுதியிருந்த பார்க்கும்போது ஃபேஸ்புக்கில் ஒவ்வொரு ஃப்ரேசஸ் போடுவார் ஒவ்வொரு டைமும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது ஒவ்வொரு ஒரு மனுஷனுக்கு வந்து தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை நினைத்து பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் அந்த நினைவுகளும் வரும்போது மறக்க முடியாது. அந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் நம்ம எழில் வந்து அந்த நினைவுகளை பதிவிடுவார். அதாவது இவர் அதிகமாக திரை இசை பற்றி, சினிமாவை பற்றி நிறையா போட்டிருக்கேன்னு சொல்லியிருந்தார். உண்மையாக அதனால் நானும் அந்த துறையில் இருக்கிறனால அது ஒரு பெரிய மகிழ்ச்சி தான் எனக்கு. இளையராஜா சார் பற்றி நிறையா குறிப்பிட்டிருந்தார் அவர். அதே மாதிரி அந்த பாடல்கள், அந்த ஒவ்வொரு விஷயமும் எப்படி அனுபவிச்சாங்க மக்கள் அப்படின்றத வந்து நிறைய அவர் சொல்லிகிட்டு இருக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் எனக்கு. எப்போ ஒரு அடுத்த பதிவு போடுவார் அப்படின்ற அந்த ஒரு ஏக்கமும் ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப மகிழ்ச்சி இந்த மாதிரி ஒரு புக்கை கொண்டு வந்ததில்.
அதில் சில விஷயங்கள்லாம் குறிப்பிட்டிருப்பார். அதாவது நான் அந்த கேசட்ஸ்லாம் ஒவ்வொரு டைமும் பதிவிடும்போது சேலம் அருண் மியூசிக்கல்ஸ் அதில் தான் நான் வந்து நிறைய பண்ணிகிட்ருக்கேன். அது அவ்வளோ அருமையான ஒரு தரத்தில் இருக்கும். அதெல்லாம் அவர் குறிப்பிட்டிருந்தது எனக்கு ஒரு நினைவு கூர்ந்தது, பெரிய மகிழ்ச்சி எனக்கு. அதே மாதிரி மேடையில் உட்காந்துருக்கிற நிறைய பேர் கவிஞர்கள், இதில் அவங்களோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர் டாக்டர் சசி சார், அப்புறம் ஆண்டன் பென்டனி. அதாவது அவர் ஒரு ரீசெண்டாக ஒரு பதிவு போட்டிருந்தார், ரொம்ப ரசித்து அதை நான் பார்த்துருந்தேன். அதாவது வணக்கம் செட்டியார் சார், நல்ல கவிதை வந்திருக்கு, காலையில் தான் பார்த்தேன், ரேர் பீஸ், கேள்விப்பட்டதில் ஒரு கரூர்ல இருந்து ஒரு பாட்டி 5Cக்கு கேட்டிருக்காங்க அப்படின்னு. ஸோ உண்மையாகவே எவ்வளோ ஒரு ரசித்து அவர் எழுதியிருக்காருன்னு ஒரு நிறைய முறையை நான் அதை படித்தேன். ஸோ ரொம்ப மகிழ்ச்சி இந்த இதில் ஈசன் எழில், அப்புறம் அவருடைய அண்ணன் ஈசன் இளங்கோ அவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சியும் நன்றியும். நன்றி.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.